அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பரக்கத்தான ரஜப மாதத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஓரிரு நாளில் பரக்கத்து பொருந்திய ரஜப மாதத்தை உலக முஸ்லீம்கள் அனைவர்களும் வரவேற்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புனிதமான ரஜப மாதம், சங்கையான ஏராளமான அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கக்கூடிய மாதம். அந்த மாதத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அனைவரும் கடைசி வரையும் வீடியோ பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த அமலை சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லதி யஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான வ வபல்லிக்னா ரமலான் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, சங்கையான புனிதமான ரஜப மாசமே வருக வருக என்று வரவேற்பு வரவேற்பு செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்தை நமக்கு அல்லாஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே நமக்கு வழங்கியிருக்கிறான். வல்லா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மாதத்தை அனைத்து முஸ்லீம் சமுதாய மக்களும் அடைந்து அதனுடைய முழுமையான பரக்கத்தை பெற்று ஷாபான்லையும் பரக்கத்தை அடைந்து ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இந்த குர்ஆனை பரக்கத்தாக இறக்கியிருக்கிறானோ, அதான் அதுக்கு முபாரக்குன் என்று சொல்லக்கூடிய ப-, பரக்கத்து பொருந்திய இந்த குர்ஆன் நம்ம இறக்குறோம் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று, அது மாதிரி மக்காவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து பொருந்திய இடமாக நமக்கு தந்திருக்கிறான். இன்னா அவ்வல பைத்துன் உதிய லின்னாஸ் லல்லதி பக்கத்து முபாரக் வஹுதுல் ஆலமீன். உலக மக்களுக்கு இபாதத் செய்வதற்காக வேண்டி முதல முதலாக படைத்த இந்த அல்லாஹ்வுடைய பவனத்தை நாம் பரக்கத்து பொருந்திய ஒரு இடமாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று மதீனாவிலே மதீனாவும் ஒரு பரக்கத்து பொருந்திய இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். நம்ம எல்லாம் பார்க்கிறோம். மாம்பைன பைத்தி மும்பரி ரௌதத்தும் ரியாதுல் ஜன்னா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய வீட்டுக்கும் மெம்பருக்கு மத்தியிலே சொர்க்க பூந்தோப்பாக இருக்கிறது என்று நமக்கு நன்ன நர்மா நன்மாராயணம் சொல்லி தந்த அந்த மதீனா நகரம். இதெல்லாம் நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆனாலும் கியாமத் வரையிலையும் அதனுடைய முழுமையான பரக்கத்தை உலக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். கோடான கோடி ரஹ்மத்துகள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா மக்களும் அங்கே போய் அந்த பரக்கத்தை அடைந்து பெறக்கூடிய அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான இடத்தை பார்ப்பதை போன்று அல்லாஹ் சுபான் தஆலா பைத்துல் முகத்தஸையும் சுபான் லதி அஸ்ராபி அப்தி என்ற ஆயத்திலே பாரக்கனா ஹவுலஹு என்று சொல்லக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் பரக்கத்து பொருந்திய இட இடமாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்வதை போன்றுதான் வர இருக்கக்கூடிய பரக்கத்தான ரஜப மாதம் நம்மை நோக்கி ஒரு நாளில் வர இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பரக்கத்தான அந்த மாதத்திலே நம்மளை என்ன செய்ய வேண்டும்? முதலாவது கண்ணியம் செய்ய வேண்டும். அந்த பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே பைத்துல் முகத்தஸிலே ஒரு அழகான ஒரு பெண்மணி, இபா செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, துரத்து நாஸ் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே இந்த சம்பவம் குறிப்பிடுகின்றார்கள். அந்த பெண்மணி இபாது செய்து அந்த ஒரு மகனாடத்திலே வசியம் செய்கின்றார்கள். நான் இபா செய்யக்கூடிய இந்த ஆடை வைத்தே என்ன செய்ய வேண்டும், என்னை மரபு செய்ய வேண்டும், புதுதான ஒரு கபர் ஆடை தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அவங்க வசியத்தை சொல்லி அவங்க இந்த ரஜ மாசத்திலே கண்ணியமான முறையிலே அதிக அதிக இபா செய்து அந்த க- மாதத்தை கண்ணியப்படுத்தினாங்க. அது மாதிரி அவங்க வசியம் செய்த மாதிரி அவங்க இறந்து விடுகின்றார்கள். இறந்த உடனே அந்த மாத்திரத்திலே அந்த மகனார் இந்த தொழுகருடைய ஆடை கொஞ்சம் பழையதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அஹ், எல்லோரும் அணியக்கூடிய அந்த கபர் ஆடையை அணிவித்து அஹ், மறவு செய்து விட்டாங்க அந்த மகனார். உடனே கனவில் அந்த மகனாருக்கு தோன்றி அந்த அம்மா, ஏனப்பா என்ன நான் சொன்னதை வசியத்தில் நடத்த ந- நடத்தவில்லையா என்று கேட்ட பொழுது, இல்லைம்மா அது கொஞ்சம் பழதாக இருந்தது, எல்லோரும் தப்பாக நினைத்து விடுவாங்களே என்று சொல்லி தான் நான் எல்லோரும் வளமையான முறை கபநாடை அணிஞ்சு நான் அவங்களை மரபு செய்தேன் என்று சொன்ன பொழுது, இல்லை எனக்கு அதை மாற்றி விடணும் என்று அஹ், கட்டளை கட்டளை கட்டளையிடுகின்றார் அந்த தாய் கனவிலே. அழுத வண்ணமாக அந்த மகனார் அதிகாலையிலே வேகமாக சென்று அந்த கபரை பறிக்கின்ற பொழுது அந்த கபரை பறித்து பார்க்கின்றார்கள், அந்த தாய்மணியை காணவில்லை. அந்த இடத்துல ஒரு அசரீர் வருகிறது, அசரீர் சத்தம் வருகிறது. அசரீர் இந்த தாய் சொர்க்கத்தில் சென்று விட்டார் என்ற அசரீர் வருகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம அந்த சம்பவத்தை சொல்லக்கூடிய நோக்கம், அழகான முறையில் அந்த அம்மா அந்த கண- ரஜ மாசத்திலே கண்ணியப்படுத்தி க ரஜபுடைய எல்லா இபாதத் செய்தன் காரணமாக அந்த அம்மாவுடைய அந்த ஒரே ஒரு ஒரு நாளிலே உடனடியாக அவங்க ஜன்னத்துக்கு அந்த கபரில் என்றே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து விட்டான் என்பதை நம்ம பார்க்கின்ற பொழுது, அந்த மாதத்தை வருகின்ற பொழுது முதலாவது நம்ம என்ன செய்யணும், கண்ணியப்படுத்தணும் அந்த மாதத்தை. ரஜ மாதம் வருகிறதே, சாதாரண மாதம் இல்லை, சாதாரண மாதத்தை போல் கடந்து விடாமல் அந்த மாதத்தை பரக்கத்து பொருந்திய மாதத்திலே நம்ம பரக்கத்தை அடைவதற்காக வேண்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை கற்றுத் தந்துள்ளார்கள். எல்லா நேரங்களிலேயும் எல்லா பள்ளிவாசலையும் மெம்பர் படியிலே துரியக்கூடிய ஒரு அற்புதமான துவா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்களே. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான வ பல்லிகனா ரமலான் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை, யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜப் மாசத்தை பறக்கச் செய்வாயாக, ஷாபான் மாசத்தை எங்களுக்கு பறக்கச் செய்வாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக என்று ஐந்து நேர தொழுகையிலையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவாவை பிரார்த்தனையை நம்ம அனுதினமும் கேட்கக்கூடியவர்களாக நம்மளை அல்லாஹ் தா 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 தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட அந்த துவாவை ஓதி அந்த அம்மா அதிகமான பறக்கச் செஞ்ச இபாதத் செய்யும் காரணமாக அந்த அம்மாவுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினான். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பரக்கத்தான ரஜப் மாதத்தை நம்ம எல்லாம் கடக்க இருக்கிறோம். அதிலே முதலாவது நாளிலே மிகப்பெரிய துவா கபூல் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை நாளைக்கு இல்லை நாளா நாளைக்கு அந்த நாளிலே நம்ம முதல் நாள் ஐந்து இரவுகள் அல்லாஹ் சுபானு சுபானு தாலா துவாவை கபூல் செய்யக்கூடிய இரவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இரவிலே ரஜபுடைய முதலாவது இரவு துவா கபூலாகக்கூடிய மக்பூலான ஒரு இரவாக இருக்கிறது. அல்லாஹ் சுபானு தாலா அந்த ஒரு இரவிலே நாம் எல்லாம் மாறி தொழுத உடனேயே இந்த துவாவை செஞ்சு அதை எதையும் துவா செஞ்சு அந்த இரவிலே விழித்து நம்ம துவா செய்து அமல் செய்யக்கு தௌஃபீக் அல்லாஹ் செய்வானாக. அப்படிப்பட்ட அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நற்பாக்கியங்களை பரக்கத்து பரக்கத்தான அந்த நாளை வைத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் எச்சரிப்பாங்க. அவங்க குடும்பத்தார்கள், மனைவி மக்கள், சஹாபாக்கள் எல்லோரையும் அவங்க வந்து அந்த ரஜப் மாதம் பிறந்து விடுமையானால் எல்லோரும் அதிக அதிக இபாதத் செய்யுங்க, துவா செய்யுங்க, இபாதத்தை அதிகப்படுத்துங்க, தொழுகையில நீங்கள் வந்து நல்ல விதமான ஹுஷு குதுவை ஏற்படுத்துங்க, நஃபிலான வணக்கங்களை புரியுங்க, அதிகமான திக்ருகளை செய்யுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் நம்ம வரக்கூடிய அந்த ரஜப் மாதம். அப்போ அந்த மாதத்திலே ஒன்றுக்கு எழுபது எழுபதனாயிரம் கூலிகள் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. எனவே தான் அதிகமாக அதிகப்படியான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத் செஞ்சாங்க. அது மக்களுக்கு எடுத்தும் எடுத்தும் சொன்னாங்க. அந்த மாத ரஜப் மாதம் வருகின்ற பொழுது மற்ற நாளத்தை போல நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருக்காம அதிகமான ஃபரதான ஐவேளை தொழுகை தொழுது அதிகமான நஃபில் சுன்னத்து எல்லா எல்லா விதமான இஷ்ராக்கு தொழுகை, அவாபின் தொழுகை, அது மாதிரி லுஹா தொழுகை, என்னென்ன தொழுகை இருக்கிறதோ எல்லா தொழுகைகளும் தொழுகுங்க. ஒரு தொழுகைக்கு பத்து நன்மைகள் போ இல்லாமல் அந்த ரஜபுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது எழுபதாயிரம் எழுபது லட்சம் நன்மைகளை அந்த அந்த ரஜப் மாசத்தை வைத்திருக்கிறான். அதிகமான நன்மைகளை செய்யுங்க. அதே மாதிரி அதிகமாக ஒரு தீமை செஞ்சால் அதற்குண்டான அதிகப்படியான தண்டனையும் இருக்கிறது.
தீமை செய்கிறவங்களுக்கு இரட்டிப்பான தண்டனையும் இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. எந்த அளவுக்கு அதிகமான நன்மையும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதிகமான தண்டனையும் இருக்கிறது, இரட்டிப்பான தண்டனையும் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வலியுறுத்தி தந்தார்கள். அதே மாதிரி அதிகமான இஸ்திக்ஃபார் செய்வது, அதிகப்படியான நம்ம இஸ்திக்ஃபார் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இந்த மாதத்திலே அதிகமான பரக்கத்து பொருந்திய இந்த மாதம் காரணமாக என்ன செய்வாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் அதிகமான அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம் திக்ரை அதிகப்படுத்துவது. அது மாதிரி நம்ம குறிப்பாக சூரத் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற சூறாவை ஒரு தினசரியாக பதினோரு தடவை ஓதுனா ஏராளமான நன்மைகள் இருக்குது என்றும் நமது சாலிஹீன்கள் கிதாபிலே பதிவு பதிவிட்டு செய்துள்ளார்கள். அதை நம்ம மேற்கொள்வது. அதே போன்று இன்னொரு திக்கும் குறிப்பாக சொல்லித் தருகின்றார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி வரஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபிர்லி வரஹம்னி வதுப் அலைய. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் வரஹம்னி எங்களுக்கு ரஹமத் செய்வாயாக, யா அல்லாஹ் வதுப் அலைய எங்களுக்கு தௌபா வல்லா நீ கபூல் செய்வாய் என்று அழகான ஒரு துவா ரஜப் மாசத்தை ஓதக்கூடிய சாலிஹீன்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள அழகான துவா. அல்லாஹும்ம ஃபிர்லி வரஹம்னி வதுப் அலைய எல்லா துவாவும் ஓதி அதே அது அது மாதிரி அந்த ரஜப் மாசத்திலே ஏராளமான நன்மைகளை செய்வது. இந்த ரஜபுடைய மாதத்தில் யத்தீம்களுடைய தலையில தடவி அவங்களுக்கு நம்ம வந்து உணவுகளை வழங்குவது, அது மாதிரி உதவி செய்வது, தான தர்மம் செய்வது, சாப்பாடுகளை வழங்குவது, என்னென்ன நற்காரியங்கள் இருக்கிறதோ எல்லா காரியங்களையும் நம்ம வந்து இந்த ரஜப மாசத்திலே பொருட்டால் பரக்கத்தை பொருட்டால் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு அதிகமான நன்மைகள் கூலிகள் ஆயிரம் ஆயிரம் இபாத்து ஆயிரம் இரவுகள் இபா செய்த நன்மை கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான இந்த ரஜப் மாசத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவேதான் சஹாபா பெருமக்கள் நமது முன்னோர்கள் எல்லோரும் ஆறு மாதம் முன்னதாகவே யா அல்லாஹ் இந்த மாதத்தில் எங்களுக்கு ரஜபை அடைய வைப்பாயாக, ஷாபானை எங்களுக்கு பறக்கச் செய்வாயாக, ரஜபை எங்களுக்கு ரஜப் மாதத்தை பறக்கச் செய்வாயாக, ரமலானை எங்களுக்கு அடையும் பாக்கியத்தை தருவாயா என்று ஏராளமான துவாக்களை கேட்பாங்க. அது மாதிரி சாலிஹீங்கள்லாம் ஏராளமான சாலிஹீங்கள் இமாம் இமாம் அபு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அது போன்று நிறைய இமாம்கள் நிறைய இமாம்கள் உமர் உமர் இரண்டாவது ஹலீஃபான்னு சொல்லக்கூடிய உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இறந்த மாதமும் இந்த ரஜபுடைய மாதமாக இருக்கிறது. ஏராளமான நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் அவங்க துவா செய்து இறந்த மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பரக்கத்து பொருந்திய மாதம். அவங்க அவங்க பரக்கத்து ஒரு மௌத்துன்னு சொன்னால் இந்த ரஜப் மாதத்தை மௌத்தாக்குவாயாக, அது மாதிரியெல்லாம் கேட்டு ஏராளமான இமாம்கள் இந்த மாதத்தை மௌத்தாயிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய கபர்களெல்லாம் சொர்க்க பூந்தோப்பாக ஆக்குவாயாக. நாமும் அதிகமான இந்த ரஜப் மாதம் நம்மளை ந- வந்து நெருங்கிறது. ஏராளமான நன்மைகளையும் ஏராளமான பரக்கத்தான இந்த மாதத்திலே அதிக அதிகம் பரக்கத்து பெறக்கூடிய எல்லா நற்காரியங்களும் செய்வது, எல்லா அமலும் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லா தந்த உரிவானாக. ஏராளமான மக்கள் போனாலும் அஹ் நம்ம போனாலும் இந்த கமாண்டிலும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய எல்லா தேவைகளும் இந்த பரக்கத்தை போது வரக்கூடிய ரஜப் மாதத்துடைய பரக்கத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அஹ், நல்ல ஏராளமான பரக்கத்தை தந்த உரிவானாக. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் என்று சொல்லக்கூடிய அந்த புது வருடமும் அஹ், நம்ம ரஜப் மாதம் ஒன்றாக இருப்பதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டை ரஜப் மாதத்துடைய பரக்கத்தை பரக்கத்தான முறையிலே அடையக்கூடிய வரக்கூடிய ஆண்டை செ- செழிப்பாகவும் பரக்கத்தாகவும் உலக மக்கள் அமைதியாக போர் இல்லாத உலகத்தை தந்து, அஹ், பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியை தந்து, உலக முஸ்லீம்களுக்கு ஒற்றுமையை தந்து, அனைத்து மக்களும் ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையான முறையிலே வாழ்ந்து எந்த உலகத்திலையும் சண்டை சச்சரவு இல்லாமல் பரக்கத்து பொருந்திய வியாபாரத்துடனே நல்ல ஒத்துமையாகவும் முகபத்தாகவும் நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய ஆண்டையும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஜப் ரஜபுடைய பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டும் சிறப்புக்குரிய வருடமாக நாம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.